யோசேப்பு சொன்னதெல்லாம் நடந்தது, சொன்னபடியே நடந்தது. அவன் இதுக்கெல்லாம் காரணம் என்ன? யோசேப்பு சொன்னதெல்லாம் நடந்தது, சொன்னபடியே நடந்தது. நம்ம சொல்றதுக்கு என்ன காரணம்? அவன் ஆரம்பத்திலே ஓட்டத்திலே சிலவற்றை இழந்தான். அப்ப நாம ஓடும் பொழுது சரிங்களா, சிலவற்றை இழக்கணும். சிலவற்றை இழந்தா தான் புதியவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒளிந்து போகும். ஏன்னா எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர் நம்மளோடு இருக்கிறார். அவன் யோசேப்பு தன்னுடைய வஸ்திரத்தை தான் விட்டு ஓடினான். பாருங்க, அவன் எத்தனையோ பேருக்கு வஸ்திரம் கொடுக்கிறவனாக மாறினான். ராஜாக்களை அவன் கட்டுப்படுத்தினான். அப்படிலாம் நம்ம படிக்கிறோம். அப்ப ஆண்டவரே, எனக்கு நியமித்த ஓட்டம் எப்படி, நான் எப்படி ஆண்டவரை இலக்கை நோக்கி ஓடுகிறது? உன்னத பாட்டு ஒண்ணு நாலுல என்னை இழுத்துக் கொள்ளுங்கள் ஆண்டவரே, உமக்கு பின்பாக ஓடி வருவோம். எந்த சமயத்துல எதை முடிவெடுக்கணும் அப்படின்னு துரிதமாய் செயல்பட்டவங்க தப்பிக்கிறாங்க. தூக்கத்திலேயே தூக்கத்திலேயே இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாம் அப்படின்னு உட்கார்ந்து இருக்கிறவங்க பாருங்க தப்பிக்க முடியாம போறதை பார்க்கலாம். நாளை செய்யலாம் இந்த வேலையை, நாளைக்கு செய்யலாம் இந்த வேலையை, நாளைக்கு செய்ய, நாளை நாளை ஒருபோதும் வராது, இன்றுதான் நிரந்தரம். கடைசி நேரத்துல ஒரு விளையாட்டு போட்டியில ஆட்டம் தீவிரமா இருக்கும். அதே போல பாருங்க, காலம் இனி செல்லாது அப்படின்னு தேவன் சொல்லியிருக்கிறார். காலம் சமீபமா இருக்கிறது அப்படின்னு தேவன் சொல்லியிருக்கிறார். நாட்களை விசேஷித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு தேவன் சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த காலத்திலே நான் என்ன செய்யணும்? தேவன் இயேசுவுக்கு மூன்றரை வருட காலங்கள் கொடுத்தார். அந்த மூன்றரை வருட காலங்கள் இயேசுக்கு நன்றாய் தெரிந்தது. அந்த மூன்றரை வருட காலங்கள்ல இயேசு நன்மை செய்கிறவராக இந்த பூமியிலே சுற்றி திரிந்தார். அல்லேலூயா. நமக்கு பிறகு பிறகாக நம்மளுடைய நன்மையான விஷயங்கள் பேசப்படணுமே தவிர அந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு நம்மை பற்றி மற்றவர்கள் சொல்லக்கூடாது. நமக்கு பின்பாக வருகிற நம்மளுடைய சந்ததிகள் நம்மளை பற்றி பெருமையா தான் பேசணுமே தவிர, நம்மளுடைய அச்சு அடையாளங்கள் இயேசுவாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர வேற ஒன்றாக இருக்கக்கூடாது. ஓடுகிறதற்கு வேகம் உள்ளவர்களின் வேகம் போதாது. இந்த வேகத்திலே ஒரு வேகம் இருக்கணும். சரிங்களா? ரெண்டு சாமுவேல் நாலு நாள்ல இந்த வேலைக்காரி மேவிபோசேத்தோட தாதி, அவளை வளர்க்கிறவ ஒரு குழந்தைய தூக்கிட்டு ஓடுறா. ஓடுற அவசரத்துல குழந்தைய கீழே போட்டு குழந்தைக்கு ரெண்டு காலும் முடமா போச்சு மேவிபோசேத். அப்ப ஓடும் பொழுது நாம மட்டும் ஓடல, நம்மை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க, நம்ம குடும்பம் இருக்குது, சமூகம் இருக்குது. அப்ப நாம ஓடும் பொழுது மற்றவர்களுக்கு இழப்பு வந்துடக்கூடாது, அதுல கவனமா இருக்கணும். அந்த மேவிபோசேத்தோட தாதி ஏன் ஓடுறோம் எதுக்கு ஓடுறோன்னே தெரியாம சவுலை கொன்னுட்டாங்கன்னு சொன்ன உடனே இவ குழந்தைய தூக்கிட்டு ஓடுறா. அது குழந்தை எங்கிருந்து எப்படி போட்டான்னு தெரியல, ரெண்டு காலும் முடமாய் போனது. அப்ப நம்மளுடைய ஓட்டத்திலே நம்மளை நம்பி குழந்தைகள் இருக்காங்க, சமூகம் இருக்கிறது. தேவன் உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கார். நம்முடைய ஓட்டத்தினால அடுத்தவர்களுக்கு இழப்பு வந்துடக்கூடாது. தேவனுடைய சித்தம் இன்னதென்று நாம் அறிந்து ஓடணும்.